ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் வந்து நல்ல வாசனைகள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா நம்ம இன்னும் இந்த உலகத்துல தானே இருக்கோம், அதனால ஆண்டாள் அம்மா அதெல்லாம் பகவான் கிட்டக்க பிரார்த்தனை பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா நேற்றைக்கு பகவான் நெருப்பென நின்ற நெடுமாலேன்னு நம்மளோட அனைத்து வாசனைகளுக்கும் நடுவுல போய் நெருப்பா நின்று நல்லதையும் தீயதையும் பகவான் அழித்து விட்டார். இப்போ முதல்லேந்து ஆரம்பிக்கிறதுனால ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, அந்த தீயதெல்லாம் நீ கொடுத்துறாதாப்பா, நல்லதை மட்டும் நாங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நீ அருள் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, புதிதாக பட்டணத்துக்கு வருகின்ற ஒருவன் தங்கியிருக்க முதலில் இடம் தேடி கொள்ள வேண்டும், பிறகு வேண்டியவாறு அவன் ஊரை சுற்றி பார்க்கலாம். பகலிலேயே தங்குமிடம் தேடவில்லை என்றால் இரவில் இருக்க இடமில்லாமல் அவன் தவிப்பான். இவ்வுலகம் என்னும் பட்டணத்தில் வந்த நீ இறைவனுடைய அருள் என்னும் தங்குமிடத்தை முதலில் தேடிக்கொள் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப பகவானோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைச்சிருக்காங்க. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல வந்து ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க இந்த நோன்பு இருந்தோம்ல, இது வந்து மேலையார் செய்வனகள், எங்க முன்னோர்கள் அப்புறம் கோபியர்கள், கோபியர்களும் இதே செஞ்சிருக்காங்கல்ல, அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதே இதை நாங்களும் உங்ககிட்டக்க கேட்குறோம் இப்போ அப்படின்னு சொல்லி பகவான் கிட்டக்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நோன்புக்காக ஒரு ஆறு விஷயம் கேட்குறாங்க. பாஞ்சசன்னியம், சால பெரும்பறை, பல்லாண்டு இசைப்பார்கள், கோல விளக்கு, கொடி, விதானம், இது எல்லாத்தையும் பகவான் கிட்டக்க கேட்கிற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மாலே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அம்மா இந்த இடத்துலயும் சொல்றாங்க, உலக விஷயங்கள் எல்லாம் மயங்காம இருக்கிறதுக்காக தான் நீ உன் பேரையே திருமால்னு வச்சிருக்க. ஏன்னா மாலே அப்படின்னா மயக்கக்கூடியவர்னு அர்த்தம். அதனால உன்னை பார்த்து மட்டும்தான் நாங்க மயங்கணும். அதனால மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். நாங்க இந்த நோன்பு இருந்தோம்ல அப்பா, இதுக்கு என்ன என்ன நாங்க கேட்க போறோம் அப்படின்னா மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். இது எங்களோட முன்னாடி இருந்த கோபியர்கள்லாம் செஞ்சதற்கு இணங்க நாங்களும் செஞ்சு உங்ககிட்ட அவங்க கேட்ட மாதிரி கேட்க போறோம். அதெல்லாம் என்னன்னு நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே அப்படின்னு சொல்லி முதல்ல பாஞ்ச சன்னியம் கேட்குறாங்க. ஆண்டாள் அம்மா நம்மளோட இந்திரியங்களோட கம்பேர் பண்ணி ஒரு ஒப்பிட்டு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம கிட்டக்க இருந்துச்சு அப்படின்னா ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, இந்த ஞாலத்தையே நடுங்க வச்சிடலாம். அதாவது ஞாலத்தையே நடுங்க வைக்கலாம்ன்றது என்னன்னா, நமக்கு உலகத்து மேல இருக்கிற பற்று, காமம், குரோதம், காமினி காஞ்சனம், நமக்கு தேவையில்லாத தூக்கம், நானுன்ற அகங்காரம், இது எல்லாத்தைக்குமே நடுங்க வச்சிடலாம். முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், அதை பார்த்து நம்ம மயங்கி அது பின்னாடி போனோம். இப்போ பகவான் இந்த நல்ல சிந்தனைகள் நல்ல வாசனைகளை கொடுத்துட்டாரு அப்படின்னா அதெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். அதனால ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே. எப்படி உன்னோட பாஞ்ச சன்னியம்ன்ற அந்த சங்கு வந்து ஞாலத்தையே நடுங்குற மாதிரி முழக்கம் இடுதோ, அதுவும் பாலன்ன வெண்மை நிறமா இருக்குதோ, அந்த சங்கை எங்களுக்கு கொடு. இந்த சங்க ஆண்டாள் அம்மா கேக்குறாங்க. ஏன் இந்த சங்க கேக்குறாங்க அப்படின்னா, இது எந்த இந்திரியத்தை குறிக்குது அப்படின்னா வாய் அப்படின்ற இந்திரியத்தை குறிக்குது. அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. சங்கு வெண்மையா இருக்கு, அதோட முழக்கம் இடுது, ஒலி கொடுக்குது. அதனால ஒலி பிறக்கிறது எது? சங்குலேருந்து. அப்போ நம்ம வாயிலேருந்து தானே ஒலி வருது. அப்போ அவரோட நாமாவை சொல்றதுனால நமது உள்ளம் தூய்மையாகிவிடும். அதனாலதான் சங்கு ரொம்ப வெண்மையா இருக்குதாம். ஏன்னா swami vivekananda சொல்லுவாரு, புனிதனாக இரு, இறைவனிடம் நம்பிக்கை வைத்து அவரையே எப்போதும் சார்ந்திரு, நீ சரியான பாதையில் தான் போகிறாய். மேலும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, பகவானின் திருநாமம் மட்டுமே தீயவற்றை அனைத்தையும் அழித்து மனதை தூய்மைப்படுத்துகின்றது. மனம் தூய்மை பெறும் பொழுது உள் இருப்பவரை நீ அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதற்கிணங்க உன்னோட சங்குக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு தூய்மையா இருக்கு, இன்னொன்னு முழக்கமிடுது. அதே மாதிரி நாங்களும் உன்னோட நாம ஜபத்தை ரொம்ப கம்பீரமா சொல்லி ரொம்ப தூய்மையானவர்களாக ஆகுவோன்றதுக்காக உன்னோட சங்க கேட்கறாங்க. அதுவும் ஆண்டாள் அம்மா பாஞ்ச சன்னியம்ன்ற சங்க கேட்கறாங்க. ஏன் அப்படின்னா ஆண்டாள் அம்மா புடிச்சிருக்கிற நாமம் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதனால அவர் கையில இருந்த பாஞ்ச சன்னியத்தை கேட்கறாங்க. அதாவது அந்த நாமத்தை நாங்க சொல்லணும், அந்த நாமத்தை புடிச்சுக்கணும். அந்த நாமம் மட்டும்தான் இருக்கா என்ன பகவானுக்கு?
ஆயிரம் நாமங்கள் இருக்கே, விஷ்ணு சகஸ்ரநாமமாச்சே, அதனால அவனுக்கு அவ்வளோ நாமங்கள் இருக்கிறதுனால பகவான் கிட்டக்க ஒரு பாஞ்சசன்யம் மட்டும் இல்லையாம். போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, அந்த மாதிரி பல பல சங்குகள் இருக்கா. அதாவது பகவான் நிறைய நாமத்துல அவரை நம்ம போற்றி பாடலாம், நிறைய ஸ்வரூபங்கள்ல பகவான் இருக்கிறதுனால என்னோட தோழிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு கிருஷ்ண நாமத்தை தவிர வேற ஏதாவது நாமத்திலையும் ஆசை வந்து அதை அவங்க புடிச்சுக்க கூடிய பாக்கியம் நீ தரணுன்றதுக்காக போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, அவங்கவுங்க எந்தெந்த நாமத்தை சொல்றாங்களோ அதை புடிச்சுக்கணும், அதுக்காக நீ நிறைய சங்கு வச்சிருக்க பாஞ்சசன்னியம் மாதிரி அதெல்லாம் நீ கொடுத்து அருள்வாயாக. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆண்டாள் அம்மா வந்து எல்லா வழிகளிலும் பகவானை அடையலாம்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதை அவங்களும் சொல்லியிருக்காங்க. பகவானுக்கு நிறைய நாம ரூபங்கள் இருக்கு, எதுல போனாலும் பகவானை அடையலாம்னு சொல்லும் விதமாக போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே அப்படின்னு. இதை தவிர பகவான் கிட்டக்க நிறைய சங்கு இருக்கு, அவரவர் எந்த நாமத்தை சொல்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சங்க அதை புடிச்சக்க கூடிய பாக்கியத்தை பகவான் கொடுப்பாரு அப்படின்றதுனால முதல்ல சங்கு, அது வாயின்ற இந்திரியத்தோட ஒப்பிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது சால பெரும் பறையே அப்படின்னு, இது அஞ்சு இந்திரியம் போக நமக்கு மனசு அறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஏன்னா அதுதானே மனிதனை வந்து விலங்கினம்டேந்து பிரிச்சு காட்டுறது, அதோட ஒப்பிட்டு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பறையோட எக்ஸ்பிளனேஷன், இந்த பறை என்ன கேட்குறாங்க அப்படின்றத இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லல, அது இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல தான் சொல்றாங்க. அதனால அது என்னன்றத இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல பார்ப்போம். இப்ப மேல ஆண்டாள் அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, பல்லாண்டு இசைப்பாரே அப்படின்னு என்ன இந்திரியத்தோட கம்பேர் பண்றாங்கன்னா, கேட்பது காது செவின்ற இந்திரியத்தோட கம்பேர் பண்ணி பல்லாண்டு இசைப்பாரே, அதாவது எப்போதுமே உன்னை பற்றியே பாடிக்கொண்டு உனக்கு பல்லாண்டு பாடக்கூடியவர்களுடைய சங்கம் எங்களுக்கு தேவை, அவர்களுடனே நாங்கள் இருக்க வேண்டும், அதாவது சத் சங்கத்துல இருக்கணும்னு கேக்குறாங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் கிட்டக்க ஒரு பக்தர் கேக்குறாரு, அம்மா எங்கே பகவான் இருக்கிறார் அப்படின்னு. அப்போ அம்மா சொல்றாங்க, வேறு எங்கு மகனே, அவர் பக்தர்களிடம்தான் இருக்கிறார். அவர்கள் இருக்கும் இடம் சென்றாலே மனதில் உள்ள மாசுகளை அகற்றி விடுவார். தூயவர்களின் சத்சங்கம் உன்னை என்றுமே உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, எல்லார் உள்ளத்திலும் அவரே, ஆனால் பக்தன் நல்லாருடனே இணக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். சத்சங்கம் செய்வதால் ஒப்பற்ற நன்மை கிடைக்கின்றது. எது நித்தியம் எது அனித்தியம் என விசாரித்து பார்த்து நித்தியமாய் உள்ள இறைவனை நாடுவதற்கும் அந்நித்தியமாய் உள்ள உலகை புறக்கணிக்கவும் சத்சங்கம் உதவி செய்கின்றது.
அவன் பால் பக்தியும் சத் புருஷர்கள் உடைய சகவாசமும் ஒருவனுக்கு வந்துவிட்டால் போதும், மேற்கொண்டு அடைவதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ சத்சங்கம் கிடைச்சாலே நமக்கு பகவான் கிட்டக்க போறதோட பகவானை நாடுவதற்குரிய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதுனால ஆண்டாள் அம்மா வந்து பல்லாண்டு இசைப்பாரே அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் மேலும் கோல விளக்கே, விளக்கு வந்து நம்ம பார்வை, ஏன்னா விளக்கை வந்து நம்ம பிரகாசிக்கும் பார்க்கிறதோட ஒப்பிட்டு கண்ணுன்ற இந்திரியத்தோட ஒப்பிட்டு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. ஏன்னா நம்ம போன பாசுரத்திலே பார்த்தோம், உலக பந்தங்களில் இருந்து விடுபட விவேகம் என்னும் தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதா. அதனால இந்த கோல விளக்கு எதை ஒப்பிட்டு வருது அப்படின்னா விவேகம் வைராக்கியத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, எது நித்தியமானது அந்நித்தியமானது என்பதை பாகுபடுத்துவது விவேகம், அந்நித்தியமானவைகளிடத்து பற்றற்று இருப்பது வைராக்கியம். இது எடுத்த இடுப்பிலா வரும், பழக பழகதான் வரும், தினம் சத்சங்கத்தில் இருக்கதான் வரும். பயன்படாத சேற்று நீரை தேற்றாங்கொட்டை கொண்டு தெளிநீர் ஆக்கலாம். உலகத்தவனுடைய மனதோ சேற்று நீர் போன்றது. விவேகத்தையும் வைராக்கியத்தையும் புகட்டினால் மட்டுமே அவன் மனம் தெளிவுறும் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால விவேகம் வைராக்கியம் கேட்கும் விதமாக ஆண்டாள் இந்த கோல விளக்க கேட்கிறாங்க. மேலும் கொடியே, கொடி வந்து எப்போ அசையும் அப்படின்னா காற்று இருந்தா தான் அசையும். காற்று நம்ம எதற்கு பயன்படுத்துவோம்? நம்மளோட மூக்கு, நம்மளோட நாசி வழியா போறதுக்காக, நம்ம உயிர் வாழ்றதுக்காக நம்ம அந்த காற்றை பயன்படுத்துறோம். அப்ப கொடியே அப்படின்றது நம்மளோட நாசி மூக்குன்ற இந்திரியத்தை குறிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மேலும் swami vivekananda சொல்லுவாரு, தியாகம் அதுவே கொடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தியாகம்ன்றத குறிக்கும் வண்ணமா இந்த கொடியை ஆண்டாள் அம்மா கேட்டிருக்காங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, காமத்தையும் ஆசையும் விட்டு விடுவதுதான் சரியான தியாகம். அதில் இருக்கும் வாசனைகளை விட வேண்டும். உலகப்பற்றை விடுவதே அவனை அடைய ஒரே வழி. அதை விடுவிப்பது மிகவும் கடினம்தான், ஆனால் அவன் பால் அவற்றை திருப்பி விட வேண்டும். அப்படி செய்தால் அதில் எந்த தோஷமும் இருக்காது அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ இந்த காமத்தையும் ஆசையும் அவன் பால் திருப்பிட்டோனா, நீ தான் பிடிக்கும், உன்னதான் எனக்கு பிடிக்கும், நீ தான் எனக்கு வேணும், நீ ஏன் இன்னும் காட்ட மாட்டேன்றன்னு ஆசைப்பட்டு அவன் மேலே கோவப்பட்டுட்டா அது எதுவுமே நமக்கு தீங்கு பண்ணாதுன்றதுனால கொடியே அதை கேட்குறாங்க. அப்புறம் மேலும் அஞ்சாவதா விதானமே. விதானமே அப்படின்றது என்னன்னா கூரை மேற்கட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு குடை மாதிரி அப்படின்றத வச்சுக்கலாம். அதை நம்ம தொட்டு பார்க்கலாம்ல, அதனால தொடு உணர்வோட இதை ஆண்டாள் ஒப்பிட்டு சொல்றாங்க. ஏன்னா அவனை தவிர வேறு விஷயங்களில் நம்மை அணுகா வண்ணம் அவன் மேற்கட்டி குடை மாதிரி இருந்து காப்பாற்றுகின்றார். அதற்காக விதானம் கேட்கிறாங்களாம் ஆண்டாளம்மா. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, இறைவனிடம் பிரார்த்தனை செய், ஈஸ்வரனே என் உள்ளத்தில் பக்தியை கொடு, உன் மாய உலகில் நான் அகப்பட்டு கொள்ளா வண்ணம் என்னை காப்பாய் ஆகுக. உலகின் வாழ்பவன் அகத்துறவு பூண்டு பழக வேண்டும், அதாவது உலக பற்றற்ற நிலையை மனதினுள் வருவித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ கூரை மாதிரி இருந்து நல்லவற்றை மட்டும் நாடி உலக பற்றற்ற நிலை, உலக பற்றெல்லாம் நமக்கு வந்துடக்கூடாது, அதனால ஒரு மேற்கட்டி மாதிரி அதெல்லாம் போக்கிரணும். அதுவும் அந்த மேற்கட்டியா பகவான் இருந்து நம்மளை காப்பாத்துவாரு, கூரை மாதிரி பகவான் இருந்து நம்மளை காப்பாத்துவாருன்றதுனால விதானமே அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி ஆண்டாள் கேக்குறாங்கல்ல, உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே. இதெல்லாம் யார்கிட்டக்க கேக்குறாங்களாம்? ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆலின் இலையில படுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணர் கிட்டக்க கேக்குறாங்க. ஏன் அந்த இலையில படுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணர் கிட்டக்க கேக்குறாங்க அப்படின்னா, பிரளய காலம் முடிஞ்ச பிறகு பகவான் அந்த இலையில தானே படுத்திருந்தாரு, அவர்கிட்டக்க தானே நல்லது தீயது எல்லாமே விதை மாதிரி இருந்துச்சு. இப்பதானே போன பாசுரத்துல பகவான் நெருப்பாக வந்து அனைத்து வாசனைகளையும் எடுத்து நமக்கு எதுவுமே இல்லாம இப்ப உலகம் ஆரம்பிச்ச ஒரு நிலை மாதிரி கொண்டு வந்துட்டார்ல, நல்லதும் இல்லாம தீயதும் இல்லாம. அதனால இப்ப பகவான் கிட்டக்க நம்ம கேக்குறோம், அந்த நல்ல சிந்தனைகள் அந்த நல்ல வாசனைகள் எல்லாம் எங்களுக்கு நீ கொடு. ஏன்னா இந்த உலகத்துல தானே நாங்க இருக்கோம், இதெல்லாம் இருந்தா தானே நாங்க இந்த உலகத்துல உன்னையே நினைச்சு உன்னையே அடைய முடியும். அதனால ஆலின் இலையாய், அப்படிப்பட்ட பகவானே இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கும் பொழுது நீ இருந்த நிலையில எங்களுக்கு இருந்து இதை நீ கொடு. ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய், உன்னுடைய அருளுக்கு நாங்கள் பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் அம்மா கேட்டுக்கிறாங்க. இன்னையோட பாசுரத்துல பகவான் அருள் பண்றேன்னு சொல்லிட்டாரு, பறையையும் கொடுக்குறேன்னு அருள் பண்ணிட்டாரு. அதனால கண்டிப்பா பறையும் கொடுக்க போறாரு. அந்த பறை என்னன்றத ஆண்டாள் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல சொல்றாங்க. இன்னைக்கு ஆண்டாள் அம்மா கேட்டுக்கிட்ட மாதிரி இந்த அஞ்சு இந்திரியமும் நமக்கு அனுகூலமா பகவானை அடைவதற்கு அனுகூலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, அதற்கு பகவான் இதெல்லாம் தரணும்னு வேண்டிக்கிட்டு, இந்த மாதிரி கேட்கக்கூடிய சிந்தனை ஒரு பக்குவத்தை ஆண்டாள் அம்மா தரணும்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் பிரார்த்தனை பண்ணி முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.